குழந்தை பெத்துக்க முடியுமா முடியாதா? நெப்போலியனோட பையனை இப்படியா விமர்சிக்கிறது? இந்த மாதிரி Cheyaru Balu பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி ஒன்றில் காட்டமாக பேசியிருக்கிறாரு. ஸோ அது குறித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் நெப்போலியன் அவர்களினுடைய மூத்த மகன் தனுஷ் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் அவருடைய திருமணம் குறித்து இப்போ பலவிதமான விமர்சனங்கள் சோசியல் மீடியாவில் எழுந்துட்டு வர நிலையில் சினிமா விமர்சகரான Cheyaru Balu பார்த்தீங்கன்னா திருமணம் குறித்து இப்படியா விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியா பேட்டி ஒன்றில் கேட்டிருக்கிறாரு. நடிகர் நெப்போலியன் அவர்களினுடைய மூத்த மகன் தனுஷ் பிறந்தப்போ நல்ல ஆரோக்கியத்தோட இருந்திருக்கிறாரு. ஆனால் அவருக்கு 4 வயசாக இருக்கும்போது தசை சிதைவு நோய் இருக்கிறத மருத்துவர்கள் உறுதி செஞ்சிருக்கிறாங்க. இதுக்காக திருநெல்வேலியில் இயற்கை முறையில் சிகிச்சை கொடுக்கப்பட்டுட்டு வந்த நிலையில் அது பலனளிக்காம 10 வயசுல தனுஷால நடக்க முடியாமல் போயிருச்சு. தன்னுடைய மகனை போல யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திருநெல்வேலியில் ஒரு ஹாஸ்பிட்டலையும் கட்டியிருக்கிறாரு நெப்போலியன் அவர்கள். இதை தொடர்ந்து மகனுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு போன நெப்போலியன் குடும்பத்தோட அங்கேயே செட்டிலும் ஆயிட்டார். இப்போ தனுஷுக்கு பார்த்தீங்கன்னா 25 வயதாகிற நிலையில அவருக்கு திருமணம் செஞ்சு பார்க்க ஆசைப்பட்ட நெப்போலியன் திருநெல்வேலி மாவட்டம் மூலைக்கரைப்பேட்டையை சேர்ந்த அக்ஷயா அப்படிங்கிற பெண்ணிற்கும் தன்னுடைய மகன் தனுஷுக்கும் நிச்சயதார்த்தம் செஞ்சாரு. தனுஷ் இந்தியா வர முடியாததுனால அவருடைய திருமண நிச்சயதார்த்தம் பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் தான் நடந்துச்சு. இப்போது சோஷியல் மீடியாவில் தனுஷுக்கு திருமணம் பண்ணுறது தப்பு அப்படின்னா அவரால் குழந்தை பெற்றுக்க முடியாது, பணத்துக்காக ஒரு பெண்ணோட வாழ்க்கை இப்படி வீணாக்கலாமா அப்படிங்கிற மாதிரியா பலவிதமான பேச்சுக்கள் இணையத்தில் பரவிட்டு இருந்துச்சு. குறிப்பாக டாக்டர் காந்தராஜ் இந்த நோய் உள்ளவங்க 12 அப்படி இல்லைன்னா 18 வயசுலேயே இறந்துடுவாங்க, தனுஷ் 25 வயசு வரைக்கும் வாழ்ந்ததே பெரிய சாதனை அப்படிங்கிற மாதிரியா பேசியிருந்தாரு. இது குறித்து யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ள Cheyaru Balu தன்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு நோய் அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே நெப்போலியனோட குடும்பமே உடஞ்சு போயிருச்சு. தன்னுடைய மகனுக்காக சினிமா, அரசியல் இந்த மாதிரி எல்லாத்தையுமே விட்டுட்டு அமெரிக்கா போயிட்டாரு. தன்னுடைய மகனுக்காக பார்த்து பார்த்து வீடு கட்டியிருக்கிறாரு. ஒரு அம்மா அப்பாவான இவங்க தனுஷை பார்த்துக்கலாம், ஆனால் ஒரு மனைவி கணவனை பார்த்துக்கிறது போல வராது அப்படிங்கிறதுக்காக தான் தன்னுடைய மகனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. இந்த திருமணத்தை நீங்கள் விமர்சிக்கலாமா? தனுஷால நடக்க முடியலை அப்படின்னாலும் அவர் தன்னுடைய வேலைகளை தானே செஞ்சுக்கிறாரு. அந்த ஐடி கம்பெனியவே அவர் தான் நிர்வகித்துட்டும் வராரு. இந்த மாதிரி நடிகர் நெப்போலியன் அவர்களினுடைய மகன் குறித்து Cheyaru Balu பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த தகவலை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு சில வாரங்களாகவே நடிகர் நெப்போலியன் அவர்களுடைய மகன் தனுஷ் குறித்த அதிகமான தகவல்கள் தான் இணையத்தில் அதிகமாகவே வைரலாகுது. அதுலேயும் அவருடைய மகனோட திருமணம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் விமர்சனங்களை சந்திச்சுட்டு வருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இப்படி ஒரு நோய் இருக்கிறவங்க திருமணம் செஞ்சுக்கலாமா, இதனால் ஒரு பெண்ணோட வாழ்க்கையே வீணாகுது அப்படிங்கிற மாதிரியா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணிற்காக சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊனமுற்றவர்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு சில பெண்கள் வந்துட்டு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு சில பேர் விளம்பரத்துக்காகவே பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இணையத்தில் வருது. ஸோ எனிவே இப்போது நடிகர் நெப்போலியன் அவர்களுடைய மகனுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் விமர்சகர் Cheyaru Balu பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனிவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.